அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூரா சூரத்துல் தக்வீர் 29 வசனம் உடையது. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய். உலகம் முடிவுக்காக சூரியன் பிரகாசம் மங்க வைக்கும் பொழுது, நட்சத்திரங்கள் ஒளி இழந்து உதிர்ந்து விழும் பொழுது, மலைகள் பெயர்க்கப்படும் பொழுதும், இந்த அமல்களினால் 10 மாத கர்ப்பமடைந்த ஒட்டகங்கள் கட்டு திரிந்து அலையும் பொழுதும், காட்டு மிருகங்கள் பயந்து ஊர்களில் வந்து ஒன்று கூடும் பொழுதும், கடல் நீர் நெருப்பாக மாற்றப்படும் போது, இவ்வாறு உலகம் முடிவு பெற்ற விசாரணை காலம் ஏற்படும். உயிர்கள் ஒன்றிணைக்கப்படும் பொழுது, உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகளை நோக்கி கேட்கப்படும், எந்த குற்றத்திற்காக நீங்கள் உயிருடன் புதைக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டீர்கள் என்று. அப்பொழுது விசாரணைக்காக மனிதர்களுடைய ஏடுகளை விரிக்கப்படும். வானம் அகற்றப்படும் போதும், நரகம் கொழுந்துவிட்டு எரியுமாறு செய்யப்படும் போதும், சுவர்க்கம் அலங்கரிக்கப்பட்டு சமீபமாக கொண்டு வரும்போதும், ஒவ்வொரு ஆத்துமாவும் தாம் கொண்டு வந்ததை அறிந்து கொள்ளும். எனவே பின் விலகிச் செல்பவை கிரகங்கள் மீது சத்தியமாக, முன் சென்று கொண்டிருப்பவை மறைப்பவை மீதும், பின்வாங்கிச் செல்லும் இரவின் மீதும், உதயமாகும் காலையின் மீதும் சத்தியமாக. நிச்சயமாக இக்குர்ஆன் மிகவும் கண்ணியமிக்க ஒரு தூதுவர் ஜிப்ரீல் மூலம் வந்த சொல்லாகும். அவர் சக்திமிக்கவர், அர்ஷுக்குடையவனிடம் பெரும் பதவியுடையவர். அவர் அவ்விடத்திலுள்ள மலக்குகளின் தலைவர், அன்றியும் மிக்க நம்பிக்கையுடையவர். மக்காவாசிகளே, நம்முடைய தூதராகிய உங்களுடைய தோழர்கள் பைத்தியக்காரரல்ல. அவர் திட்டமாக அவரை ஜிப்ரீலை தெளிவான அடிவானத்தில் கண்டார். அச்சமயம் அவர்கள் கண்ட மறைவானவைகளை அறிவிப்பதில் கஞ்சத்தனம் செய்பவரன்று. அன்றியும் இது விரட்டப்பட்ட ஷைத்தானின் வாக்கல்ல. எனவே நேர்வழியை விட்டு நீங்கள் எங்கே செல்கின்றீர்கள்? இது உலகத்தார் அனைவருக்கும் நல்லுபதேசமன்றி வேறில்லை. உங்களினின்றும் யார் நேர்வழி விரும்புகின்றார்களோ அவர்களுக்கே நல்லுபதேசமாகும். ஆயினும் அகிலங்களுக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாஹ் நாடினாலன்றி நீங்கள் நல்லுபதேசம் பெற நாடமாட்டீர்கள்.